ஆ மாப்பிள்ளை, ரொம்ப அர்ஜென்ட் மாப்பிள்ளை, ஒரு பத்தாயிரம் ரூபா ரெடி பண்ணி தர முடியுமா?
ஏண்டா என்னாச்சு?
அதெல்லாம் நேர சொல்கிறேன். இந்த ஒரு ஹெல்ப் நீ பண்ணிட்டேன்னா நாளை காலைல உன் காசை கொடுத்துட்றேன்.
ம், என் கையில் இப்போதைக்கு காசு எதுவும் இல்லையே. நீ வேற எப்போ என்கிட்ட கேட்க மாட்ட. ம் ஒன்று பண்ணலாம். என் பையனுக்கு ஸ்கூலில் ஃபீஸ் கட்டுறதுக்கு கொஞ்சம் ரூபா வச்சுருக்கேன். நான் அதில் பத்து ரூபா உனக்கு தான் போட்டு விட்றேன், சரியா? நீ எனக்கு நாளை காலையில் திருப்பி கொடுத்துரு.
சரி சரி மாப்பிள்ளை, இந்த ஆபத்தில் நீ உதவுனே இல்லை மாப்பிள்ளை, நான் உன்னை வாழ்நாள் ஃபுல்லாக மறக்க மாட்டேன் மாப்பிள்ளை.
ஏ அதெல்லாம் விட்றா, நீ முதல்ல உன் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணு, நாம் எல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், ஓகேவா? சரி சரி, வைக்கவா? ஹலோ.
ஹலோ.
மாப்பிள்ள.
என்னடா?
மாப்பிள்ள, அந்த காசு.
என்னடா காசு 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 நீ இந்த நாய் மாதிரி நச்சரிக்கிற?
பையனுக்கு ஸ்கூலில் ஃபீஸ் கட்டணும், அதுக்கு லாஸ்ட் டேட்டு.
அதுக்கு நான் என்ன பண்ணேன்? கையில காசு இருந்தா கொடுக்க மாட்டேனா? உன் காசை கொடுக்குறேன், கொஞ்சம் பொறுத்துக்க, எங்க போயிட மாட்டேனா?
இல்லை மாப்பிள்ள, நாளைக்கு காலையில் தர்றேன்னு வாங்கினேன், இன்னைக்கு ஒரு மாதம் ஆகுது.
என்ன ஒரு மாசம் தானே ஆச்சு, ஒரு மாசம் கூட பொறுத்துக்க, காசு கிடைச்சா தாரேன். இப்ப முதல்ல போனை வை.
என்னது கிடைச்சா தருவியா?